சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டியில் உள்ள ஒரு துவக்கப்பள்ளிக்கு கட்டடம் கட்ட 1962ஆம் ஆண்டு அப்போதைய ஊராட்சி தலைவர் சீனிவாசன் உட்பட சிலர் நிதி திரட்டும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது சினிமாவில் பிரபலமாக இருந்த எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து பள்ளியின் கட்டடம் கட்ட நிதி கேட்க முடிவு செய்தனர். ஊராட்சி தலைவர் சீனிவாசன், பள்ளி சீரமைப்பு குழு தலைவர் விஸ்வநாதன், நல்லியாம்புதூர் பெரியதம்பி, சுப்ராயன் ஆகியோர் எம்ஜிஆர் அவர்களை சந்திக்க சென்னை சென்றனர். பனமரத்துப்பட்டியில் நாடகம் நடத்தி நிதி திரட்டி தருவதாக எம்ஜிஆர் அவர்கள் உறுதியளித்தார். அதன்படி எம்ஜிஆர் அவர்களின் நாடக கம்பெனியின் பிரபலமான சுமைதாங்கி என்ற நாடகத்தை பனமரத்துப்பட்டியில் நடத்தி பள்ளியின் கட்டடம் கட்ட நிதி திரட்டி தந்தார் எம்ஜிஆர் அவர்கள்.